கௌதம் நகர்ல காலகாலமா வாழ்ந்துருக்கிறான். ஏதோ சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு, என்ன ஆயிடுச்சு தெரியாது. காலகாலமா வாழ்ந்துருக்கிறான் கௌதம் நகர் இருக்கிற ஜனம். அவங்களுக்கு முனிசிபாலிட்டி காத்தா கொடுக்கல. அவ்வளோ காலகாலமா வாழ்ந்துருக்கிறான் பாவம். அங்கிருந்து லேண்டு பர்ச்சேஸ் பண்ணு, மைன்ஸ் ஏரியால இருக்கிறவங்க தான் போய் பர்ச்சேஸ் பண்ணி ஏதோ ஒரு சம்திங் ஒரு ப்ராப்ளமோ எந்த ப்ராப்ளமோ அதை நான் இன்னர்ல நான் போறதுக்கு விரும்பல. காலகாலமா கௌதம் நகர்லயும் இன்னொரு பக்கத்துல இருப்பாரு சுமதி நகர்ல எல்லாம் வாழ்ந்துருக்கிற இடத்துல நீ வந்து ஒன்னும் காத்தா குத்துப்பாடு இல்லை. ஏய், பிஜிஎம்எல் ஏரியா அது சுரங்கங்குது. இது சுரங்கம் ரெண்டாயிரம் அடி டெப்த்ல சுரங்கம் பக்கத்துல இருக்குது. அந்த காளியம்மா கோயில் பாரு, மதன் கட்டியார் பக்கத்துல ஓரத்துல ரெண்டாயிரம் அடி டெப்த்ல சுரங்கம் இருக்கு சொல்ல. நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க. முனிசிபாலிட்டி உடைய இப்ப இருக்கிற பிரசிடென்ட்டும் முன்னாள் பிரசிடென்ட்டும் முன்னாள் கமிஷனரும் இன்னாள் கமிஷனரும் இப்ப இருக்கிற கமிஷனர்லாம் யோசனை பண்ணி பாருங்க, நடக்குமா அது? சுரங்கிற இடத்துல யாருன்னா முப்பத்தி எட்டு காத்தா கொடுப்பாங்களா? நாங்க காத்தா பாருங்க. உங்களுக்கு டெங்கன் ஷாப் என்னன்னு தெரியாது, சுரங்கம் அது. அது ஆல்ரெடி ஒரு ஷாப் இருந்தது அங்க ஜன அந்த ஷாப்ல இருந்து அது மைன்ஸ் கோகாட்டில மூடிட்டாத்தே, மூடிட்டு ஓப்பன்ல இருந்துச்சு. அதனால கொஞ்ச நாள் அது சேஃப்டி பண்ணி ஓபன் பண்ணி காம்பவுண்ட் வால் போட்டு வச்சுக்கிறான். டேய், அது காத்தா கொடுக்குறீங்களா சமையலா? எந்த விதத்துல நியாயம் உங்களுக்கு? என்ன உங்களுக்கு யாருக்கிட்ட சொல்றது? லோகாயத்தால சொன்னாலும் உங்களுக்கு வேற எதிர்த்து தான் நான் புதுசா யோசிக்கணும். அது எங்க சொல்றதுன்ட்டு. ஒரு சுரங்கங்கிற இடத்துக்கு நீ காத்தா குத்துக்கிற முப்பத்தெட்டு காத்தா எது கொடுப்ப நீ? எப்படி கொடுப்ப? அப்படித்தான் இருக்கும். ஒரு வேளை சுரங்கத்துல பவுண்டேஷன் போடுறதுக்கு என்ன விட்டுக்கிறேன்னு தெரியலையே. டெங்கன் ஷீட்ல நீ என்ன முனிசிபாலிட்டி எடுத்துக்கிறதுக்கு அந்த டெங்கன் இது சுரங்க பாதையில நீ என்ன எடுத்துக்கின்னு உள்ள ஏன்னா வேலை கலை பண்றதுக்கு என்ன காத்தா குத்துக்கிறியா? இது புதுசாக்குது இது. தயவு செய்து நான் சொல்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க. சுரங்கங்கிற இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டருக்கு வந்து எங்க காத்தா கொடுக்க முடியாது. எங்கன்னா போய் கேட்டு பாருங்க நீங்க. ஏன்னா சரௌண்டிங் ஐநூறு மீட்டர்ல வந்து அதோடைய அதிர்ச்சி உள்ள கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அடி டெப்த் ஓலாக்குறதுனால எது ஒண்ணு ஆச்சாலும் அந்த ஒரு மண்ணு லூஸ் மண்ணு உள்ள குலுங்கிடும். எந்த வீடு கட்ட முடியாது, எதுவும் கட்ட முடியாது. அங்க என்ன கட்டிக்கிறாங்களோ அது மைன்ஸ் பார்த்துக்கிட்டோம். மைன்ஸ் உடைய சேஸ்வோக்கு பணிவால வேண்டுகோள் இருந்து போயிட்டு செக் பண்ணுது. செக் பண்ணிட்டு அது மேல ஆக்ஷன் எடு, லெட்டர் த்ரூ பண்ணு. ஃபர்ஸ்ட் அது உள்ள பவுண்டரி கல் இருக்குது. இன்னொரு கல் எங்க இருக்குது ரோட்ல? அந்த மெயின் ரோடு வந்து பாரு, மெயின் ரோடு பக்கத்துல இன்னொரு பவுண்டரி கல் எங்க இருக்குது பாரு, அந்த கல்லு போட்டு காம்பவுண்ட் போடு. உன்னுடைய ஏரியா அந்த கோயில் கட்டிக்கிறாங்க பாரு, இந்து கோயில் காளியம்மா கோயில், அது கூட டாக்ஸ் போடு, டாக்ஸ் போடு. கவர்மெண்ட்டுக்கு ஒருத்த முன்சிபல் பிஜேபிக்கு ஒருத்த டாக்ஸ் டாக்ஸ் போடணுன்ட்டு ஒண்ணு நான் ரிக்வெஸ்ட் பண்றேன். ஏன்னா நீ இது தவறுதலா செய்ய விட்டேன்னா எல்லா ரெக்கார்டும் எங்களுக்கு எட்டுன்னு போயிட்டு நான் வந்து விஜிலன்ஸ் மினிஸ்டர் ஆஃப் விஜிலன்ஸ் எட்டு போயிட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி சிஎஸ் வந்து வேலை பண்ண மாட்டேங்கிறாரு, சும்மா இருக்கிற வீடுங்களுக்கு மட்டும் அனுப்புறாரு, சும்மா இருக்கிற வீடுகளை இவரு போய் நீ கட்டு கட்டு கட்டுன்றாரு. இதெல்லாம் லெட்டர் துரு பண்றதாகும். தயவுசெய்து உனக்கு என்னை பத்தி தெரியும், நான் டைரக்டா மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸ்ல டச் வச்சிருக்கிறவன். அதனால வந்து நம்ம என்னன்றா, நீ ஒரு எஸ்டேட் ஆபீசர், மைனிங் உடைய சொத்தை நீ காப்பாத்து, அதுக்கு நான் உனக்கு வரவேற்பு பண்றேன். வணக்கம். ஒரு ஒன் வீக் முன்ன நம்ம காளியம்மன் கோவில் பத்தி பேசினேன். காளியம்மன் கோவில்னா மதன் சாமி கட்டிக்கிற அப்படி பாரு, அந்த சரௌண்டிங் ஏரியா பத்தி பேசினேன். மைனிங் உடைய லேண்டு அது பக்கத்துல இருக்கிறது B G M L survey number forty five வருது, ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி சிக்ஸ். இந்த மிடில் வந்து இந்த காளியம்மன் கோயில் கொஞ்சம் எட்ஜில் டெங்கி ஷாப்ட்னு ஒன்று இருக்குது, சூரங்கம். டெங்கி மீன் சூரங்கம். கிட்ட டெப்த் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அடி உள்ள போகுது டெப்த். இது சரௌண்டிங் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்கு வந்து எதுவுமே கட்டக்கூடாது, சைட் இருக்கக்கூடாது, எதுவுமே கட்டக்கூடாது. மைன்ஸ் உடைய சிஎஸ்ஓ பீகார்காரன், இவர் பீகார்காரர், இவருக்கு டெங்கி சாப்பிட்டா என்னன்னு தெரியும்? தெரியாது. இவர் என்ன பண்ண போயிட்டு இந்த இடத்துக்கு வந்து முப்பத்தெட்டு காத்தா குத்துக்கிறான். இந்த இடத்துக்கு முனிசிபாலிட்டி வந்து முப்பத்தெட்டு காத்தா குத்துக்கிறான். காத்தா எந்த பேச கொடுத்துக்கிறான்? The K G F municipality and the B G M L land boundary has been dominated by donated line line ma- ma- marked K A thirteen four fourteen four by fifteen K fifteen K fifty-three F one F two F three F four F five F six F seven F eight and K seventy-six. இது வந்து டோட்டலா வந்து அந்த சரௌண்டிங்ல போறது அப்படியே கிட்டத்தட்ட பிஜிஎம் லேண்ட். ஒரு சுரங்கம் இருக்கிற இடத்துல சுரங்கம் இருக்காங்க, டெங்கி ஷாப் இருக்கு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அடி டெப்த்ல இருக்கு. இந்த இடத்துல போயிட்டு மைன்ஸ் விசிட் பண்ண சிஎஸ்ஓ விசிட் பண்ணாத முனிசிபாலிட்டி முப்பத்தெட்டு காத்தாங்க பாருங்க, முப்பத்தெட்டு காத்தா எந்த பேஸ்ல கொடுக்க முடியும்? இதெல்லாம் பாருங்க, முப்பத்தெட்டு காத்தா கொடுத்துக்கிறாருங்க. ஆனா இந்த கமிஷனர் கொடுக்கல, பவன்குமார் கொடுக்கல, இதுக்கு முன்னுக்கு கொடுத்துக்கிறாருங்க முப்பத்தெட்டு காத்தா. பிஜிஎம்எல் கல்லு பார்க்க வேண்டியது யாரு? பிஜிஎம்எல் உடைய சிஎஸ்ஓ. சிஎஸ்ஓ நல்ல ஆபீசர், கெட்ட ஆபீசர் உன்னை சார்ந்தது, எனக்கு தேவையில்லை. நான் இன்னைக்கும் சொல்றேன், நாளைக்கும் சொல்றேன், உன் மேல பல லெட்டருங்களை நான் வர வச்சேன். எங்க வர வச்சேன்? உன்னுடைய home minister director general of police வந்து சிஆர்பிஎஃப் அவருக்கு லெட்டர் வர வச்சேன். Central minister of mines Kishan Reddy letter வர வச்சுக்கிறேன். பிரின்சிபால் செக்ரட்டரி காந்தராவ் லெட்டர் வர வச்சுக்கிறேன். ஒட்டுமொத்த ஆபீசர் லெட்டர் வர வச்சுக்கிறேன். ஆச்சா, திருப்ப நான் விஜிலன்ஸ் கூப்பிட்டு வர்ற மாதிரி வச்சுக்க கூடாது.
நான் ஆல்ரெடி விஜிலன்ஸ் கேஜிஎஃப்ல வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிஃபோர் விஜிலன்ஸ் வந்து என்கொயரி பண்ணா நான் கூட்டின்னு தான் சசிரஞ்சன் பிரிவில் என்கொயரி பண்ணது. ஏன்னா இந்த மைன்ஸ்ல ராம்கிரியில வந்து லாஸ்ட் டைம் சொல்றதுக்கு நான் சில வார்த்தைகள் தவறு விட்டேன். கோல்டு மண், அது மண்ணு திட்டு மண்ணுன்றான், அது கோல்டு திட்டு மண். அது அத்தை வந்து பைனான்ஸ்ல இருக்கான் பார். பைனான்ஸ்ல யார் அது நேம்? அது வசீம். வசீமும் அண்டு வசீமு சசிரஞ்சனு கிட்டத்தட்ட லிங்க்ல ஆயிட்டு ராம்கிரில லூட்டி பண்ணுது. வசீம் இருக்காரு. ஆனா இதுல சிஎஸ்ஓ வந்து நாலு ட்ரிப் விசிட் பண்ணுது ராம்கிரிக்கு. சிஎஸ்ஓ வந்து you are is estate officer, please understand. ನೀ ಅರ್ಥ ಮಾಡ್ಕೊಳ್ಬೇಕು. ನಿಮ್ ಕೈಯಲ್ಲಿ ಮೈನ್ಸ್ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ, ಎಲ್ಲೆಲ್ಲಿ ಚೆಕ್ ಮಾಡ್ಬೇಕು, ಏನೇನು ಮಾಡ್ಬೇಕು, ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಮಾಡ್ಕೊಂಡ್ ಬರ್ಬೇಕು, ನಿಮ್ ಕೈಯಲ್ಲಿ ಇರುತ್ತೆ. ನೀವು ಅದು ಮಾಡಲ್ಲ. ನೀವು ವಸೀಮ್ಗೆ ನೀವೇ ನಾಲ್ಕು ಸಲ ಹೋಗಿದ್ರ, ಯಾರೋ ಶಶಿರಂಜನ್ ತೀವ್ರ ವಸೀಮ್ ಇದ್ದಾರೆ, ವಸೀಮ್ ಅಂಡ್ ಸಿ ಎಸ್ ಹೋದಾರೆ. ಶಾರ್ಟ್ಲಿ ಅದು ಎನ್ಕ್ವೈರಿ ಬರುತ್ತೆ. ಆನರಬಲ್ ಹೋಮ್ ಮಿನಿಸ್ಟರ್, ಇದು ಫೈನಾನ್ಸ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಕಡೆ ಎನ್ಕ್ವೈರಿ ಬರುತ್ತೆ, ಇದು ಕನ್ಫರ್ಮ್. ನಾ ಅದಕ್ಕೆ ಏನ್ ಹೇಳ್ತಾ ಇರೋದು, ಇಲ್ಲಿ ಇರೋರು ಸಿ ಎಸ್ ಒ ಏನ್ ಮಾಡ್ಬೇಕು, ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಜಾಗಗಳ ಚೆಕ್ ಮಾಡ್ಬೇಕು. ಏನಿದೆ ಡಂಕಿ ಶಾಪ್ ನಿಮ್ಗೆ ಇವತ್ತು ಜಸ್ಟ್ ಹೇಳ್ತಾ ಇದೀನಿ ನೋಡಿ. இப்ப சொல்றேன் கேளுங்க. டங்கி ஷாப்னா ரெண்டாயிரம் அடி டெப்த்ல உள்ள இருக்கிறதுனால சரௌண்டிங் ஐநூறு மீட்டருக்கு எங்குமே வந்து கோவிலும் சரி, கோவில் கட்டினது டாக்ஸ் பிக்ஸ் பண்ணி போயிட்டு நீ அது அவங்களுக்கு அவங்களுக்கு டாக்ஸ் பக்கத்துல வந்து சைட்டுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. சைட்டுக்கெல்லாம் எக்காரம் கிட்ட கொடுக்க முடியாது. முப்பத்தெட்டு சைட்டு குத்துக்கிறாங்க. நீ என்ன பண்ற? உனக்கு ஆல்ரெடி சொல்லி நாங்க ஒரு வாரம் மேல ஆச்சு, இன்னும் போகாதுக்கிற. அதனால வந்து என்னுடைய கடமை நான் உனக்கு அவேர்னஸ் பண்றேன், இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குதுன்ட்டு நீ பயன்படுத்திக்கிறது உன்னுடைய வேலை. ராபர்ஸ்மெண்ட் உரிகம் சர்வே நம்பர் நைன்டி சிக்ஸ் கிட்டத்தட்ட Nandi seven point four acre Nandidurgam superintendent of police. ஒரு ரெக்கார்டு உங்களுக்கு பத்தி சொல்றோம் நான். எல்லாத்தையும் கிட்டத்தட்ட எல்லா ரெக்கார்ட்ஸும் இருக்கு, பின் டு பின். இது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து குத்துக்கிறது உங்களுக்கு ரெக்கார்டு, மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸ்ல இருந்து எங்க அங்க என்ன நடக்குது பாரு. இதுங்க வந்து ஒண்ணுன்னு பாருங்க, இவர் சொல்றாரு பாருங்க, பொய்சனல்லி பொய்சனல்ல கிட்டத்தட்ட வந்து அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு ஏக்கரா பார்ட் பை பார்ட் பை என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, பங்கார்பட்டு ஓப்ளி காம்சாமி ஓப்ளி சேர்ந்த அதெல்லாம் பொய்சனல்லி கிட்டத்தட்ட பைபிரிகேஷன் ஆகுது. இதெல்லாம் பொய்சனல்லி. நெக்ஸ்ட் பாரு திம்மர தொட்டப்பனல்லி, இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இங்கே இருக்குது பாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு ஏக்கரா, இருநூத்தி ஐம்பத்தாறு ஏக்கரா உனக்கு இங்கே இருக்குது ரெக்கார்டு. இங்கே பாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் குத்து அனுப்பிச்சுக்கிறான். இங்கே ரெக்கார்டு ஏ டு செட் இருக்குது. இதுல வந்து ஒரு ஏசின்னு இருக்கும், assistant commissioner Kolar district revenue department. பார்த்து பார்த்தா பெரிய பெரிய மாப்பியா, லேண்ட் மாப்பியா மாதிரி எல்லாருக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு ஏக்கரா, பத்து ஏக்கரா, இருபது ஏக்கரான்ட்டு பாணி பண்ணி கொடுத்துக்கிறாங்க, துரஸ்தி பண்ணி கொடுத்துக்கிறாங்க. டேய் டேய் சிஎஸ்ஓ, நாங்கன்னா உன்னை கேட்கிறோம், நாங்க மைனிங்ல சந்து வீட்டு கட்டினா எங்களை இடிக்கிறதுக்கு வரைய கிட்டத்தட்ட இங்க ராபர்ஸ் மட்டும் ஓப்ளியில கிட்டத்தட்ட போய் பார் முப்பத்தெட்டு காத்தா கொடுத்துக்கோ. அந்த சைடெல்லாம் செக் பண்ணி பாருந்தா உனக்கு பல ட்ரிப்பு சொல்றோம் நாங்க. இல்லைன்னா உன் மேல இந்த ஒட்டுமொத்த ரெக்கார்டு நாங்க அங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வாங்கி இருந்ததுல உன் மேல அலிகேஷன் பண்றது ஆல்ரெடி பண்ணி விட்டுக்கிறோம். நானு திருப்பும் போயிட்டு உக்காரத்துக்கு ஆரம்பிச்சோம்னா சீரியஸா போவோம். ஏன்னா you are estate officer, மைன்ஸை காப்பாத்துறதுக்கு வந்துக்கிற உன்னுடைய செக்யூரிட்டி ஜனத்தை எடுத்துன்னு போயிட்டு மைன்ஸ்ல இங்க மைனிங் வீட்டை ரவுண்ட் அடிக்கிறது விட்டு வில்லேஜ் வில்லேஜா போயிட்டு ரூரல் ஏரியா அந்த ராபேஸ்பட்டு அப்படி பங்கார்பட்டு அப்படி செக் பண்றது பாரு. கிட்ட அஞ்சாயிரம் ஏக்கரா கிட்ட துரஸ்தி ஆகுது. ஓப்பனா சொல்றோம், துரஸ்தி ஆகுற ரெக்கார்ட் நான் பின் டு பின் ரெக்கார்டு கொடுக்குறேன் உனக்கு. ஆச்சா, இப்ப என்னுடைய கேள்வினா அது நீ செக் பண்ணிட்டு செக் பண்ணாத போறியா, உன் மேல விஜிலன்ஸ் வரும், அப்ப நீ இப்ப நான் பாத்துக்கலாம். எங்களுக்கு என்ன, முப்பத்தெட்டு காத்தா கொடுத்துக்கிறான் மைன்ஸ்ல, முப்பத்தெட்டு காத்தா எந்த பேஸ்ல கொடுப்பான்? முப்பத்தெட்டு காத்தா பாருங்க. என்னுடைய கொஸ்டின் சிஎஸ்ஓக்கு, இது pure mining land, B G M L land, survey number forty five forty six forty அப்படியே கண்டினியூவா போதுங்க. செக் பண்ணுது உன்னுடைய மேப்பு, உன்னுடைய கல் அங்கே இருக்கு. செக் பண்ணி செக் பண்ணிட்டு சீரியஸா ஆக்ஷன் எடு. ஆக்ஷன் எடுத்துட்டு டங்கி ஷாப்பு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஃபீட்ல எகன் எகன் நான் சொல்றேன் உனக்கு. ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு நீ அங்க போய் விசிட் பண்ணணும், நாளைக்கு உன்னுடைய ஆட்கள் எடுத்து போயிட்டு அந்த காளியம்மா கோயில் பாரு, மதன் கட்டிக்கார பக்கத்துல ஷாப்பு டெங்கி ஷாப் இருக்குது, அதை போய் ஃபர்ஸ்ட் செக் பண்ணுது. அங்கிருந்து ஐநூறு மீட்டருக்கு எதனா ஒரு இப்போ இப்போ ஒரு சுச்சுவேஷனுக்கு என்ன ஏர் பிளாஸ்ட் ஆயிடுச்சுன்னா அங்க இருக்கிற ஜனம் அது உள்ள போயிடும், மண்ணு உள்ள போயிடும், வேற விஷயம் வந்துடும். அதனால அது போயிட்டு தரவா செக் பண்ணி உன்னுடைய காம்பவுண்ட் போடுறத பாரு. மைனிங் லேண்ட் காம்பவுண்ட் பண்ணி சேஃப்டி பண்ணாது. ஏன்னா அங்க சூரங்க இருக்கிறதுனால நீ சேஃப்டி பண்றது நல்லதுன்னு நான் மூலியமா தெரிவித்துக் கொள்கிறேன். உனக்கு டீட்டெயில் தேவைன்னா டீட்டெயில் ஒன்று பற்றி சொல்லிடுறேன், எங்க எங்க என்னென்ன லேண்ட் இருக்குதுன்ட்டு, எங்கெங்க லேண்டு, என்னென்ன லேண்டு, கராப் லேண்டு எங்க வந்து பாரு. இது கூட வந்து கராப் லேண்டு தான் இது. அப்புறம் இன்னொன்னு சர்வே நம்பரு சிக்ஸ்டி ஃபைவ், இன்னொன்னு கராப் சர்வே நம்பர் சிக்ஸ்டி ஃபைவ் ஒன்று வரும் பாருங்க. நாலு ஏக்கர் முப்பத்தி ஒன்பது குண்டாலு. அது அது என்ன பண்ணீங்கன்னா துரஸ்தி பண்ண பன்னெண்டு ஏக்கர். அது ஆக்சுவலா வந்து எவ்வளோ டுவெல் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் ஏக்கரா வந்து அது கவர்மெண்ட் கராப் ராபர்ஸ்மெண்ட் ஓப்ளி. இதெல்லாம் வந்து ராபர்ஸ்மெண்ட் ஓப்ளி. உனக்கு சொல்ற ராபர்ஸ்மெண்ட் ஓப்ளி மட்டும் உனக்கு படிச்சிடறேன். இதெல்லாம் போய் நீ போய் செக் பண்ணி பார்த்துக்கோ. ராபர்ஸ்மெண்ட் ஓப்ளி கிட்டத்தட்ட அது ஆச்சு. நெக்ஸ்ட்ல வந்து சர்வே நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸ், அது கவர்மெண்ட் சிவில் ஜட்ஜுக்கு இடாதுங்க அது.
Forty seven government ಖರಾಬ್, ಫಾರ್ಟಿ ಏಯ್ಟ್ ಜೀರೋ நாலு ஏக்கரா முப்பத்தொன்பது குண்டாலு ராபர்ட்ஸ்பேட் முனிசிபாலிட்டி குத்துக்கிறன்ற. எப்ப கொடுத்தா? அது போய் செக் பண்ணு. முனிசிபாலிட்டிக்கு எப்ப கொடுத்துக்கிற? பிஜிஎம்எல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல பிடி குப்தா இருக்கு சொல்ல கிட்டத்தட்ட எட்டு எட்டு கோடி ஐம்பது லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கிறாரு. கிட்ட உனக்கு ரெக்கார்டு கூட நான் தரேன், நீ போயிட்டு செக் பண்ணி இது மேல ஆக்ஷன். முனிசிபாலிட்டி எக்காரணத்தோட்டு பிஜிஎம்எல் லேண்ட்ல காத்தா கொடுக்கறதுக்கு இம்பாசிபிள், கொடுக்க முடியாது. முப்பத்தெட்டு காத்தா எந்த இதுல கு- அதுவும் சுருங்கங்கிற இடத்துல கொடுத்துக்கிற அது காரணம் முனிசிபாலிட்டி அண்டு பிஜிஎம்எல். ஏன்னா நீ முப்பத்தெட்டு காத்தா கொடுத்துக்கிற, முப்பத்தெட்டு காத்தா கொடுத்து ஏன்னா ஒரு கட்டத்துக்கு அங்க ஆரம்பிச்சாங்கன்னா நாளைக்கு பக்கத்துல சுரங்கங்குது. அந்த சுரங்கத்துல இருந்து என்ன ஏர் பிளாஸ்ட் என்ன ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அது முனிசிபாலிட்டி தான் பொறுப்பேற்றுக்கணும். ಸುರಂಗங்கிற ಜಾಗಲ ಆ ಜಾಗದಲ್ಲಿ ಏನು ಖಾತಾ ಕೊಡಕ್ಕೆ ಇಂಪಾಸಿಬಲ್ ಆಗಲ್ಲ. ನೀವು ಅರ್ಥ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ಬೇಕಂದ್ರೆ ಚೆಕ್ ಮಾಡಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟು. ಮಿನಿಮಮ್ ಒಂದು ಜಾಗದಲ್ಲಿ ಎರಡು ಸಾವಿರದ ಮೇಲ್ಗಡೆ ಡೆಪ್ತ್ ಇರೋ ಜಾಗದಲ್ಲಿ ನೀವು ಎಲ್ಲಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಹೆಂಗೆ ನೀವು ಖಾತಾ ಕೊಡ್ತೀರಾ? ನೀವು ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಮಿನಿಸ್ಟರ್ ಆಫ್ ಮೈನ್ಸ್ ಅಲ್ಲಿ ಕೂತ್ಕೊಂಡು ಕೇಳಿ. ಬಿಜಿಎಂಎಲ್ ಅದೇ ತರ ಸಿ ಎಸ್ ಓಕೆ ನೀವು ಹೋಗ್ಬಿಟ್ಟು ನಿಮ್ ಜಾಗ ಚೆಕ್ ಮಾಡಿ. ಹೆಚ್ಚು ಕಡಿಮೆ ಏನಾದ್ರು ಆಗ್ಬಿಟ್ರೆ.